தற்சமயம் அப்படின்னு எடுத்துட்டோம்னால் நீங்கள் கவலைப்படவோ பயப்படவோ தேவையில்லை. நிமிர்ந்து உட்காரக்கூடிய நேரம் வந்தாச்சு. சகலவிதமான சௌபாகியங்களும் நாலு கிரகமும் நன்மையை செய்யக்கூடிய ஒரே ராசி thulam rasi. பன்னிரெண்டு கிரகங்கள், வேற பேச்சே இல்லை, எந்த பரிகாரம் வேண்டியதில்லை.
இதனால உங்களுக்கு பணபலம் அதிகரிக்கும். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு எதிரிகளே கொண்டு வந்து பணத்தை கொட்டக்கூடிய சூழ்நிலை வருது. சரி, ஆறாம் இடத்துக்கு போயிருக்காரு, ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னா ஆரோக்கியம் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. இன்ஃபேக்ட் உடம்புல வியாதி இருந்துன்னா அந்த வியாதிகள் தீர்வை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ரோக சனி என்ன பண்ணுவாரு அப்படின்னா, அந்த ஆறாம் பாவம் அப்படின்றது ஃபர்ஸ்ட் என்ன, ருண ரோக சத்ருஸ்தானம். அந்த ருண ரோக சத்ருஸ்தானத்துக்கு நிறைய நல்ல பலன்களை கொடுப்பாரு. அப்படின்னா என்ன பண்ணுவாரு? ஃபர்ஸ்ட் விஷயம்,
இதில் பார்த்தீங்கன்னா இந்த பன்னிரெண்டு கட்டங்களில் இதுதான் கும்பராசி. இவ்வளோ நாளாக ரெண்டரை வருஷமாக இங்கே தான் இருக்கார். தற்சமயம் பார்த்தீங்கன்னா கும்பத்தில் இருந்து மீனராசிக்கு போகிறார். அது பயிற்சி, இடம் மாறுதல்ங்கிறது பயிற்சி. அப்படி போகும் பொழுது நம்மளுடைய thulam ராசியான, இதுதான் நம்மளுடைய thulam rasi, நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த காலச்சக்கரத்தில் ஏழாவது ராசி அப்படிங்கிறது thulam rasi, மிகவும் சிறப்பு வாய்ந்த ராசி. சுக்கிரனுடைய வீட்டில் வரேங்க. சுக்கிரன் களத்திரகாரகன், பொருளாதாரத்திற்கு அதிபதி, தனகாரகன், மகிழ்ச்சிகாரகன். இருந்தாலும் இல்லைனாலும் முகத்தில் மகிழ்ச்சி தான் இருக்கும், கவலை இருக்காது. இரண்டாவது, தனக்கு இல்லைனாலும் தான தர்மங்கள் பிறருக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு, இது வந்து மனசில் நினச்சிப்பீங்க துலாம் ராசிக்காரர்கள் அப்பேற்பட்டவர்கள். அது என்ன சொல்ல போனோம்னால் அவர்களுடைய தொழில் பார்த்தீங்கன்னா வங்கி, நிதி நிறுவனம், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், கொடுக்கல் வாங்கல், ஆபரணங்கள், ஆடைகள், இந்த மாதிரி சம்பந்தமான தொழில்கள் அப்படிங்கிறது அவங்களுக்கு சூட் ஆகும். அப்பேற்பட்ட இந்த துளாராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஆகப்பட்டவர் நான் சொன்ன மாதிரி, அதாவது இவ்வளோ நாளாக thulam, விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் அப்படின்னு சொல்கிற ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல இருந்தார். பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னா பூர்வீக சொத்துக்கள், தாயார் தகப்பனார், வாரிசுகள், இதை குறிக்கக்கூடிய இடம். இந்த இடத்துல அவங்க இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐந்தாம் இடம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் எடுத்தனால் பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனைகளை கொடுப்பார். அதாவது தாயார் தகப்பனாருடைய சொத்துக்களில் பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறார். இரண்டாவது, நம்ம தாயார் தகப்பனாருடைய பகை, பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனி இருந்தால் தாயார் தகப்பனாரோட பகை. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனி பகவான் இருந்ததுனால வாரிசுகள், குழந்தைகளுக்கு பாதிப்பு, நம்ம குழந்தைகளுக்கு பிரச்சனை, உடல்நலக் கோளாறு, அவங்களால செலவுகள், பிரச்சனைகள் அதெல்லாம் ஏற்படுத்து. அப்பேற்படத்தில் இருத்துல இருந்த சனி பகவான் தற்சமயம் நன்மையை தரக்கூடிய ராசியாக ஆறாம் இடம் அப்படிங்கிற இடத்துக்கு மீனத்துக்கு போகிறார். சனியினுடைய பார்வை முதல்ல சொன்னேன், மூணாம் பார்வை, ஆறாம் பார்வை, பதினோராம் பார்வை மிகச்சிறப்பு. சனியினுடைய பார்வை நம்மளிருந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம் thulam ஒன்று, விருச்சிகம் ரெண்டு, தனுசு மூணு, மகரம் நாலு, கும்பம் ஐந்து, மீனம் ஆறு. ஆறாம் இடத்திற்கு சனி வருகிறார். ராஜபோகம், யோகங்கள், நன்மைகள். கடந்த காலங்கள் திரும்பி பார்த்தால் thulam ராசிக்கு அனைத்துமே கஷ்டங்கள். திரும்பி பார்க்கக்கூடாதுன்னு நினைப்பேன். கனவுல கூட அந்த பாதை கண்ணுக்கு தெரியக்கூடாது. தற்சமயம் அப்படின்னு எடுத்துட்டோம்னால் நீங்கள் கவலைப்படவோ பயப்படவோ தேவையில்லை. நிமிர்ந்து உட்காரக்கூடிய நேரம் வந்தாச்சு. சனி பகவான் ஆறுக்கு போகிறார். நான் சொன்ன மாதிரி பொன், பொருள், ஆடை, ஆபரணம், வீடு, மனை, வாகனம், யோகம் ஏற்படுது. உடம்புல தெரியாமல் இருந்து வந்த நோய்கள் தெரியாமலே போயிடும். ஆறாம் இடத்துக்கு சனி வரும் பொழுது வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு. ஜலராசி மீனத்துக்கு வரார். வெளிநாடு போகலாம். கூட ராகு. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சிறப்பாக இருக்கும். அந்நிய செலாவணி, பங்கு வர்த்தகம், ஷேர் மார்க்கெட்டிங், வெளிநாடு போகிறது, வெளிநாட்டு சம்பளத்தை இங்கிருந்தே வாங்கிறது, இதெல்லாம் நடக்கும். நம்மளுடைய ஒரு தொழில், நம்மளுடைய ஒரு செயல், ஒரு முயற்சி பல தேசங்கள்லையும் பாராட்டப்படும். சூப்பராக இருக்கே, பரவாயில்ல இப்படின்னு நம்மளை பாராட்டப்படக்கூடிய நேரம்லாம் இப்போ வரும். அதன் மூலமாக நமக்கு வருவாய் வருமானங்கள் வரும், சந்தோஷங்கள் ஏற்படுது. இப்போ சனி நல்லது பண்ணுறார், ராகுவும் நல்லது பண்ணுறார். ஆறில் அடுக்கடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வருகின்ற மே மாதம் வரை குரு பகவான் எட்டில் மறைஞ்சுதான் இருக்கார். இங்கே ரிஷபத்தில் மே மாதத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா குரு பகவான் இந்த எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு வருவார். அப்போ மிகச்சிறப்பு. இப்போ ஒம்போதில் குரு வர்றதுங்கிறது பெரிய பெரிய யோகம், பலவிதமான நன்மைகள். இவ்வளோதான் நன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இல்லை, அவ்வளோ நன்மை. சனியும் நன்மை, ராகுவும் நன்மை, குருவும் நன்மை. கேதுவும் பன்னிரெண்டிலிருந்து பதினொன்றுக்கு லாபஸ்தானத்துக்கு போகிறார். மிகச்சிறப்பு. இது உங்கள் ராசி thulam, இது பன்னிரெண்டாம் இடம் பேக் சைட், இது பதினோராம் இடத்துக்கு வரார். இங்கிருந்து இப்படி போகிறார். அதுவும் நன்மை. லாபம், யோகம், அதிர்ஷ்டம், கீர்த்தி, புகழ், தனம், தானியம், புத்திரர்கள், சகல விதமான சௌபாகியங்களும் நாலு கிரகமும் நன்மையை செய்யக்கூடிய ஒரே ராசி thulam rasi. பன்னிரெண்டு கிரகங்கள்ல வேற பேச்சே இல்லை, எந்த பரிகாரம் வேண்டியதில்லை.
thulam rasi நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சனி பகவான் எப்பவுமே நல்லதுதான் பண்ணுவாரு. காரணம் என்ன அப்படின்னா, உங்களுடைய ஐந்தாம் வீட்டு அதிபதி, நாலு ஐந்து கூடிய அதிபதி உங்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய உங்க ராசிநாதன் சுக்கிரனுக்கு நட்பு கிரகம் சனி பகவான். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனோம்னா சுக்கிரனுக்கு ஸ்டூடெண்ட் அவரு, அதனால கெடுதல் பண்ண மாட்டாரு. பட் இருந்தாலுமே அவர் எங்க போற, இத்தனை நாளா இல்ல, கடந்த சில வருடங்கள் நீங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆஹ் இப்ப வரக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அதாவது அதாவது ருண ரோக சத்ருஸ்தானம், ஆறாம் வீட்டு அதிபதி ஆறாம் வீட்டுக்கு போறாரு. அந்த ஆறாம் வீட்டு அதிபதி எட்டுல இருக்காரு. எட்டுல சனியின் பார்வையில இருக்க வந்துருவாரு மார்ச் மாசத்துல இருந்து மே மாசம் வரைக்கும். இதனால உங்களுக்கு பணபலம் அதிகரிக்கும். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு எதிரிகளே கொண்டு வந்து பணத்தை கொட்டக்கூடிய சூழ்நிலை வருது.
மே மாசம் சனி பயிற்சி, சனி பயிற்சி ஆனதுக்கு அப்புறம் மே மாசம் குரு பயிற்சி ஆகும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல. அந்த பீரியட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேலும் நற்பலன்கள். ஏன்னா பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துக்கு குரு பயிற்சி ஆகிறாரு. குருவின் பார்வை ராசிக்கு கிடைக்கிறதுனால ஒரு புதிய உத்வேகத்தோட செயல்படுவீங்க. உங்ககிட்ட ஒரு புதிய புத்துணர்ச்சியோட செயல்படுவீங்க. உங்ககிட்ட இருக்கிற எனர்ஜிக்கு வந்து எதிரில் யாரும் நிற்க முடியாது. அப்பேற்பட்ட ஆக்ரோஷத்தோட செயல்படக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற நாட்களாக இருக்கும். இந்த மூணு வருஷத்துல உங்களுக்கு வந்து சனி பகவான் பல விஷயத்தை உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய வகையில தான் இருப்பாரு. எதெல்லாம் வாரி வழங்கக்கூடிய வகையில இருப்பாருன்னா, உங்களுக்கு எதிரிகளற்ற சூழ்நிலை ஏற்படும், உங்களுடைய நண்பர்களால் ஆதாயம் ஏற்படும், உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகள்ல புதிய வெற்றிகள், புதிய மைல்ஸ்டோன் நீங்க அச்சீவ் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சரி, ஆறாம் இடத்துக்கு போயிருக்காரு, ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னா ஆரோக்கியம் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. இன்ஃபேக்ட் உடம்புல வியாதி இருந்துன்னா அந்த வியாதிகள் தீர்வை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இத்தனை நாளா கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு ரெண்டு வருஷமா பாத்தீங்கன்னா உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுடனும் குழந்தைகளுடனும் மனஸ்தாபம் ஏற்பட்டிருக்கும். மேல் அதிகாரிகள்கிட்ட ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் இருந்துட்டே இருந்திருக்கும். ஆனா இந்த வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தெட்டு வரைக்கும், இருபத்தி ஏழு வரைக்கும்னே சொல்லலாம், இருபத்தி ஏழு ஜூன் வரைக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் சனி அதிசாரமா மேஷராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வராரு. இந்த ஏழாம் இடத்துக்கு வந்து அதிசாரமா வந்துட்டு போகும்பொழுது உங்களுக்கு தேவையற்ற அபவாத பெயரை ஏற்படுத்துவாரு, நண்பர்கள் விஷயத்திலும் வாழ்க்கை துணை விஷயத்திலும். அதனால கொஞ்சம் நிதானமா இருந்துக்கோங்க. ஆனா அதுக்கு முன்னாடி சனி உங்க ஆறாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு கடன் உதவிகள் கிடைக்கும், தொழிலை விரிவுபடுத்துவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும், புதிய முதலீடுகள் செய்து கடல் கடந்த தொழில் தொடர்புகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு வேலை விஷயமாக ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு ரெண்டு வருஷம் two thousand twenty three to twenty five வரைக்கும் நீங்க பட்ட அவமானங்களுக்கு குறைவு இருக்காது. உடன்பிறப்புகள்கிட்ட சண்டை, அப்பா அம்மா கிட்ட சண்டை, உங்க கூட ஒர்க் பண்றவங்க கிட்ட சண்டை, வாழ்க்கை துணையுடன் அதிருப்தி, இப்படி சஞ்சலங்கள் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருந்தது. ஆறாம் இடத்துல இருந்து உங்க விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால இப்பொழுது அந்த செலவுகள் ஏற்பட்டாலும் அதனால உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படாது. தூக்கத்தை கெடுத்துட்டு வேலை பண்ற மாதிரி இருக்கும். ஆனா தூக்கத்தை கெடுக்க மாட்டீங்க. உங்களுக்கு அந்த குறிப்பிட்ட ஷார்ட் டியூரேஷன் தூக்கம் கூட உங்களுக்கு உடம்புல வலுவை தரக்கூடிய வகையில் இருக்கும். அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம். இந்த சனி பெயர்ச்சியானது துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். ருண ரோக சத்ரும், ருணம் ஆரோக்கியம், ரோகம் ருணம் கடன், ரோகம் ஆரோக்கியம், சத்ரு எதிரிகள், இவங்க இது மூணும் உங்களுக்கு இருக்காது. இதை மூணையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல், ரோகத்தை வெல்லக்கூடிய ஆற்றல், ருணத்தை கடனை வெல்லக்கூடிய ஆற்றல். முடிஞ்சவங்க இந்த தனுசு ராசியில பிறந்தவங்க ருண விமோச்சன மந்திரம்னு இருக்கு, அந்த மந்திரத்தை தினமும் சொல்லிட்டு வாங்க. யூடியூப்ல ருண விமோசன மந்திரம்னு சொன்னாலே கிடைக்கும், யூடியூப்ல இருக்கு. அதை தினமும் கேட்டுட்டு வாங்க. கடன் அடைபடுவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். நீண்ட நாட்களாக இருபது லட்சம், ஐம்பது லட்சம், நூறு லட்சம் கடன் வச்சிருக்கிறவங்க எல்லாம் கூட இப்ப அந்த கடனை சர்வசாதாரணமா இடது கையால் அப்படியே அஞ்சு பைசா கொடுக்குற மாதிரி கொடுத்து கடன் அடைப்பீங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா உடல் உழைப்பின் மூலமாக தான் நீங்க வெற்றி அடையுமே தவிர குறுக்கு வழியில போகக்கூடாது. குறுக்கு வழியில போனீங்கன்னா அடுத்து வரக்கூடிய சனி பயிற்சி அவமானத்தை ஏற்படுத்தும். நண்பர்களும் உங்க வாழ்க்கை துணையும் உங்களுக்கு அவமானத்தை ஏற்படுத்துவாங்க. எப்போ? ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல. ஸோ அது வரத்துக்கு இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்க, யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னேன்னு. உங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு டு முப்பது, முப்பது டு முப்பத்தி ரெண்டு இந்த காலகட்டத்துல நீங்க என்ன கஷ்டம் அனுபவிப்போ அனுபவிக்க போறீங்களோ அதுக்கு அதுக்கு அடித்தளம் இப்ப இடுவீங்க. அப்ப ஏதாவது நல்லது நடக்க போறதுன்னா அதுக்கும் இப்பதான் அடித்தளம் இடுவீங்க. So you have to be careful because you are going to lay the foundation stone. உங்களுடைய எதிர்கால ஐந்து வருடம், அடுத்த ஐந்து வருடங்களுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி எயிட்லேருந்து தேர்ட்டி த்ரீ வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வரக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நீங்க அடித்தளம் இடக்கூடிய நேரம் இப்பொழுது.
நிறைய துளாராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா நீதி அரசர்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது பார்க்கலாம் வாங்க. பொதுவா வந்து பாருங்க, thulam thulam உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி வந்து எந்த இடத்தினோட அதிபன் அப்படின்னு கேட்டீங்கன்னா lord of four and five, அதாவது உங்களோட நாலாம் பாவம் சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்படிப்பட்ட சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்ப ஆறாம் பாவத்துக்கு போறாரு. அதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ரோக சனி அப்படின்னு சொல்லுவாங்க. ரோக சனின்னா என்ன, அவங்க நிறைய நோயை கொடுப்பாரா? இல்லைங்க. ரோக சனி என்ன பண்ணுவாரு அப்படின்னா அந்த ஆறாம் பாவம் அப்படின்றது ஃபர்ஸ்ட் என்ன, ருண ரோக சத்ருஸ்தானம். அந்த ருண ரோக சத்ருஸ்தானத்துக்கு நிறைய நல்ல பலன்களை கொடுப்பாரு. அப்படின்னா என்ன பண்ணுவாரு? ஃபர்ஸ்ட் விஷயம், இப்ப நிறைய துளாராசி அன்பர்கள் வந்து பாருங்க, கடந்த சில நாட்களா வழக்கு பிரச்சனை அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதே மாதிரி கடன் நிறைய வாங்கிட்டீங்க, அந்த கடனை திருப்பி செலுத்த முடியல. நம்மளுக்கு பூர்வீக சொத்து ஒண்ணு இருக்கு கிராமத்துல, அந்த சொத்தை வித்து அந்த கடனை செலுத்திடலான்னு பிளான் பண்றீங்க. நம்ம அவசரத்துல இருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சு வாங்குறவங்க பல்ல புடிச்சு பாக்குற மாதிரி பெருசா காசு பணம் எல்லாமே கம்மி பண்ணி கம்மி பண்ணி கேக்குறாங்க. கொடுக்க மனசு இல்லாம, அதாவது நம்ம இருக்கிற ஒரு சொத்தையும் கொடுத்து அதை வியாபாரம் பண்ணி ஓரளவுக்கு கடன் கட்டலாம் அப்படின்ற மனசு இல்லாம தவிச்சிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா? அந்த தவிப்புக்கு ஒரு விடை அப்படின்றது சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப நம்மளோட கடன் சுமைகளை இறக்கி வைப்பாரு சனி பகவான். எந்த விதத்துல இறக்கி வைப்பார்? ஏதோ ஒரு சப்போர்ட், மேபி அந்த பினான்சியலி வந்து பாத்தீங்கன்னா யாரோ ஒருத்தவங்க சப்போர்ட் பண்ணலாம். இல்ல அப்படின்னா நம்மளோட சொத்து வியாபாரம் ஆகாம இருக்கு பாத்தீங்களா, நமக்கு ஒரு மனசுக்கு திருப்தியான ஒரு ரேட்டு அப்படின்றது ஃபிக்ஸ் ஆகல. இந்த காலகட்டத்துல மேபி மனசுக்கு திருப்தியான ரேட் அப்படின்னு ஒண்ணு வரலாம், கொடுத்தா உங்க கடன் அடையலாம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. ரெண்டாவது, இந்த ரோகசனி என்ன பண்ணுவாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா நோய் கொஞ்ச நாளா வந்து பாருங்க, நிறைய துளாராசி அன்பர்களுக்கு கண்கள் சார்ந்த பிரச்சனை அப்படின்றது இருக்கு, வயிறு சார்ந்த பிரச்சனை, எலும்பு சார்ந்த பிரச்சனை. ஒரு சர்ஜரி கண்ணுனே இப்ப கேட்ராக்ட் பண்ணணும்னு பிளான் பண்றாங்க, ஆஹ் கூட டயபெட்டிக்கும் இருக்கு, டயபெட்டிக் ரொம்ப கண்ட்ரோல் ஆகல, அதனால கேட்ராக்ட் பண்ணலான்னும் போது டாக்டர் சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க, நீங்க டயபெட்டிக் கண்ட்ரோல் பண்ணிட்டு வாங்க, நாங்க வந்து கேட்ராக்ட் கண் புரை அறுவை சிகிச்சை பண்றோம்னு அப்படின்லாம் நிறைய ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ் போயிட்டு இருக்கு பாத்தீங்களா. அதுல ஒரு பெட்டர்மெண்ட். அப்ப உங்களுக்கு சுகர் லெவலை ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா சக்கரை நிறைய இருக்கு, அதனால கேட்ராக்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, சக்கரை நல்ல கண்ட்ரோல் வந்துரும். ஸோ கேட்ராக்ட்லயும் வந்து பாத்தீங்கன்னா தீர்வு அப்படின்றது வரும். இளம் வயசு பசங்க, சின்ன வயசு பசங்க, ஒரு பதினாறு பதினேழு வயசு பசங்க கண்ணுல காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு, இந்த வாஸ்குலைட்டிஸ் இந்த மாதிரி நிறைய தொந்தரவுகள் இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா கண்ணுல இருக்கக்கூடிய ரத்த குழாய்கள் வந்து ஒரு வெடிப்பு அப்படிம்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நிறைய அர்த்தாஷ்டம சனியும் போது நிறைய கிளைண்ட்ஸ்க்கு இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன் பார்த்தோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அஷ்டம சனி இருக்க கிளைண்ட்ஸும் இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன் பார்த்தோம். நிறைய துளாராசி அன்பர்களையும் பார்த்தோம். இந்த மாதிரி கண் பார்வையில பிரச்சனை அந்த மாதிரி இருக்க பசங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லேசர் அப்படின்றது டக்குன்னு ஃபிக்ஸ் ஆயிடும் இந்த ரோக சனியா சனி பகவான் வர்றதுனால. அப்ப கண் சார்ந்த பிரச்சனைகள், உடல் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்றதுக்கு அவர் தீர்வு அப்படின்றது கொடுத்துருவார். அதே மாதிரி பாருங்க, நம்மளுக்கு நிறைய நெருங்கின சொந்தம் அப்படின்றது நிறைய பேர் இருந்தாங்க. அந்த நெருங்கின சொந்தத்துக்கிட்ட கூட நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா மனமுட்டங்கள், மன கஷ்டங்கள், மன சஞ்சலங்கள் அப்படின்றது இருந்துச்சு பாத்தீங்களா. அதை கொஞ்சம் ஓவர் கம் பண்ற விதமா, அதுக்காக நாங்க விரிசு, அதாவது கூட்டு குடும்பமா இருந்துங்க, மொத்தமா பிரிஞ்சுட்டோம், தனியா வந்துட்டோம் எல்லாரும். இப்ப எல்லாரும் திருப்பி கூட்டு குடும்பமா போயிடுவோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. என்னன்னா என்ன ஒரு நல்லது கெட்டது கலந்துக்கிறது, வாங்க பேச்சுவார்த்தையே இல்லாம இருந்தது ஒரு சுமூகமான பேச்சுவார்த்தை, மனதளவுல இல்லைனாலும் வாயளவுலையாவது ஒரு ஒத்துமை அப்படின்றது வர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு உண்டுங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த ரோக சனியா வந்திருக்க சனி பகவான் செய்யக்கூடிய நல்லது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா?